வணக்கம் நண்பர்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கனடாவில் இலங்கை தமிழ் மக்களை சிங்கள இராணுவம் இனப்படுகொலை செஞ்சது அப்படின்ற நினைவாக வந்து நினைவு தூபி கட்டியிருக்காங்க. அதுக்கு வந்து உண்மையில் அந்த மேயருக்கு மிக ஒரு நன்றி. நல்ல ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதன். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்துட்டு இருக்கார். மிகப்பெரிய நன்றிகளும் வணக்கங்களும். மற்ற இது பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதிலிருந்து இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்களவர்களும் சரி சோனிகளும் சரி குண்டியில் மிளகாத்தூளை போட்ட மாதிரி, மூலவரத்தம் இருக்கிறவனுக்கு குண்டியில் மிளகாத்தூள் போட்ட அப்படி இருக்கும், அந்த மாதிரி கதறி கொண்டு கிடக்குறாங்க. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட வன்மத்தை என்றைக்குமே மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. அதாவது இனப்படுகொலை, உங்களால் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி குழந்தைகள், பிஞ்சுக்கள் செத்தொழிஞ்ச பாஸ்பரஸ் குண்டுகளால் பற்றி எரிஞ்சது அந்த கதறல்கள், அந்த ஓலங்கள் இன்று வரைக்கும் காதில் கேட்டுக்கொண்டிருக்கு. அது மாதிரியான காணொலிகள் பரவலாக போய் கொண்டான் இருக்கு. அதுகளை பார்த்தும் உங்களுக்கு இப்படி ஒரு வன்மத்தை வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் உங்களோட வன்மம் என்றே கணக்க போகிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய சோனிகளுக்கும் சரி சிங்களவர்களுக்கும் சரி.